வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். டிட்வா புயல் எதிரொலியாக திருவாரூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை கணக்கிடும் பணி நாளை தொடங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புதிய வாகனங்களை பதிவு செய்வதற்கு இனி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வாகனத்தை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற புதிய நடைமுறை நாளை முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி லட்சுமி நாராயண பெருமாள் சுவாமி கோவிலில் நாளை குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. நாளை முதல் கோவை செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் அரசு அனைத்து சமுதாயத்திற்கான அரசு என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் காரணமாக நாகை, காரைக்கால், புதுச்சேரி மற்றும் கடலூர் ஆகிய நான்கு துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் ஏழாம் நாள் உற்சவத்தில் விநாயகர் சுவாமி தேரோட்டம் தொடங்கியது. மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டிட்வா புயல் கனமழையின் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இரண்டாவது நாளாக இன்று நாற்பத்தி ஏழு விமானங்கள் ரத்து செய்யப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பா நெற்பயிர் இதர பயிர்களை காப்பீடு செய்ய டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை காலக்கெடுவை நீட்டித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மற்றும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் எதிரொலியாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொழிற்சாலை பணியாளர்களுக்கும் இரவு பணி ரத்து செய்யப்பட்டுள்ளது. பூண்டி ஏரியிலிருந்து மூன்றாயிரம் கனஅடியிலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு கனஅடியாக நீர் திறக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி இந்த ஆண்டும் மாவட்ட நிர்வாகம் பக்தர்கள் மலையேற தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் ஐந்தில் முல்லை என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை முடித்து கொளத்தூர் நிலையத்தை வந்தடைந்தது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஐந்தாவது வழித்தடத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஆறு மீட்டர் தூரத்திற்கு சுரங்கம் தோண்டும் பணி நிறைவு செய்தது. டிட்வா புயல் இன்று இரவு வலுவிழக்க வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் காரணமாக நாகப்பட்டினம், காரைக்கால் துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஏழு துறைமுகங்களிலும் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் திறப்பு இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்திய கடற்படையில் இருபத்தி நான்கு சீஹாக் ஹெலிகாப்டர்கள் கொண்ட படைக்கு ஐந்தாண்டு பராமரிப்பு பணிக்காக அமெரிக்காவுடன் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை ஆபரேஷன் சாகர் பந்த் மூலம் இந்தியா அனுப்பியுள்ளது. எழுபத்தி ஏழு அடி உயர ராமர் சிலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒன்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி கோட்டாறு பேராலய திருவிழாவை முன்னிட்டு அம்மாவட்டத்திற்கு அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு டிசம்பர் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் மழையின் காரணமாக சென்னையிலிருந்து தூத்துக்குடி, மதுரை, புதுவை செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னையிலிருந்து இன்று செல்லவிருந்த இருபத்தி இரண்டு விமானங்கள் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. புயலின் காரணமாக தனுஷ்கோடிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் கோவையில் புதிதாக அமைக்கப்பட்ட செம்மொழி பூங்காவை மக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று எஸ் ஐ ஆர் சிறப்பு உதவி மையங்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் விக்ரம் ஒன் ராக்கெட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசைக்கலை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் மூத்த நடிகரான சிவகுமார் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வங்கக்கடல் பகுதியில் டிட்வா புயல் உருவாகியுள்ளதையொட்டி கடலூர் பகுதியில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் புதுச்சேரியில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. மூணாறில் சுற்றுலா தலங்களை காண்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட டபுள் டெக்கர் சுற்றுலா பேருந்து பத்து மாதங்களில் ஒரு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை புரிந்துள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை நடைபெறும் பத்து நாள் வைகுண்ட துவார தரிசனத்திற்கான விரிவான வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து பணியாற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் மிக உயரமான ஸ்ரீராமரின் வெண்கல சிலையை இன்று கோவாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார்.
தமிழகத்தில் மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ள நிலையில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஒரு வாரமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பள்ளிகளுக்கு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் அரசு அனைத்து சமுதாயத்திற்கான அரசு என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தார். மேலும் அவருக்கு தவெக நிர்வாக குழுவை வழிநடத்தும் ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலீட்டாளர்களுக்கு நம்பகமான நாடு இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள உடுப்பியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சாலை வலம் மேற்கொண்டார். அரசியலமைப்பு கடமைகளை நிறைவேற்றுவீர்கள் என்று குடிமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வட தமிழகத்தில் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.